பள்ளி வாசலில் ஜமாத்தாக தொழுதால் அதிக நன்மை இருக்கிறது சில நேரங்களில் பள்ளி வாசல்ல ஜமாத்தாக தொழுவதற்கு ஆட்கள் இல்லாத நேரத்தில் தனியாக தொழுதால் எண்ணங்களுக்கு ஏற்ப நன்மை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க அதாவது தனிச்சு தொழுவதை விட ஜமாத்தோடு பள்ளிவாசலில் தொழுதா நமக்கு அதிகமான நன்மை இருக்குது இதை ரசூல் அவங்க சொல்கிறாங்க சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆதாரபூர்வமான செய்தி ஒருவர் வந்து கூட்டாக தொழுகிறார் தன்னுடைய வீட்டில் ஒருவர் தொழுவதை விட அதே மாதிரி தன்னுடைய கடை வீதியில் ஒருவர் தொழுகிறார விட கூட்டாக தொழுவதென்பது அவருக்கு வந்து இருபத்தி ஐந்து மடங்கு கூடுதலான நன்மையை பெற்றுத்தரக்கூடியது என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லிவிட்டு அந்த கூட்டாக தொழுகிறதுனா எங்கே கூட்டாக தொழுகிறது திரும்ப அது அது விளக்கக்கூடிய விதமாக அந்த நபி மொழியிலே எடுத்து தொடர்ச்சியாக சொல்கிறாங்க உங்களில் ஒருவர் வீட்டிலேயே உழுவு செய்து ஃபாஹிசன அந்த உழுவை சிறப்பான முறையில் செய்து அத்தல் மஸ்ஜிதை திரும்ப அவர் பள்ளிவாசலுக்கு வந்து லா யுரியது இல்ல சொலாத்த தொழுக வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அவர் பள்ளிவாசலுக்கு வந்து அவர் எடுத்து வைக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லா நன்மை தர்றான்னு ரசுலாசல் செய்கிறாங்க அந்த செய்தியை சொல்லி காட்டுறாங்க அப்போ இந்த செய்தியில் தனிச்சு துழுவதை விட ஜமாத்தோடு துழுதால் இருபத்தி ஐந்து மடங்கு நன்மை அதுவும் வீட்டுல போய் துழுது விட்டால் நார்மலா துலுகக்கூடிய தொழுகையை விட பள்ளிவாசல் ஜமாத்தோடு துழுகும் பொழுது அவருக்கு இருபத்தி மடங்கு நன்மை கிடைக்கும் இப்படின்னு சொல்கிறாங்க சொல்றாங்க இதில் சகோதரர் என்ன சரி இப்போ நான் வந்து ஜமாத்தாக தொழுகணும் பள்ளி வாசலுக்கு போறேன் பள்ளிவாசல் ஆட்கள் இருந்துச்சுன்னா ஜமாத்தா தொழுதுடுவேன் ஒருவேளை பள்ளிவாசல் ஆட்கள் இல்லைனா சில நேரங்களில் ஆட்கள் வரந்தடி காத்திருந்து துழுகக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும் ஒரு சில நேரங்களில் அப்படி ஆட்கள் வராத நேரத்தில் இப்போ ஒருவர் தனியாக துழுதால் அந்த தனியாக துழுகக்கூடியவருக்கு அவருடைய எண்ணங்களுக்கு ஏற்ப அவருடைய நன்மை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க அப்போ இதில் வந்து நாம் ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும் ஒன்று என்ன இப்போ நாம் எப்போதுமே லேட்டாக பள்ளிவாசலுக்கு போகிற பழக்கம் இருக்குதுன்னு வைங்க பள்ளிவாசலில் ஜமா துழுகைக்குன்னு ஒரு நேரம் சொல்லப்பட்டிருக்கும் இப்போ ஃபஜிர் தொழுகைனா ஃபஜிர் தொழுக அஞ்சு இருபதுன்னு போட்டிருக்கிறாங்கன்னு வைங்க அந்த அஞ்சு இருபது அந்த டயத்தில் ஒருவர் போறாருன்னு சொன்னால் அப்போ அங்கே நிறைய பேர் இருப்பாங்க நாம் அந்த தொழுகையில் போய் கலந்துக்கலாம் இப்போ ஒரு ஆள் வந்து ரொம்ப ஒவ்வொரு தடவையும் தாமதமாக போய்கிட்டு கடைசி நேரத்தில் அங்கே போய் நிற்கிற மாதிரி நின்றுக்கிட்டு எனக்கு கூடுதலாக தொழுவதற்கு ஆள் இல்லையே இப்படி ஒருவர் செய்வாரே ஆனால் இவர் வந்து தன்னுடைய நிலையை கொஞ்சம் கொள்ள வேண்டும் ஏன்னா தொழுகையே அதனுடைய ஆரம்ப நேரத்தில் தொழுகிறது சிறப்பு ரசுல்லா கேட்கப்படுது கேட்கப்படுதில்லை ஐயுள் இஸ்லாமி ஹயிர் இஸ்லாமிய மார்க்கத்திலேயே ரொம்ப சிறந்தது எது என்று கேட்கப்படும் பொழுது ரசுல்லா சலம் அவங்க சொல்றாங்க தொழுகையை அதனுடைய ஆஃபி அவ்வளி வக்திகா அதனுடைய ஆரம்ப நேரத்தில் தொழுகிறது சிறப்புங்கிறாங்க அப்ப இப்போ நாமளா அந்த தொழுகையினுடைய நேரத்தை தாமதப்படுத்தி விட்டு ஜமாத்தா ஒரு டயத்துல நடந்துகிட்டு இருக்குது அந்த தாமதப்படுத்தி போனோம்னா பின்னாடி நேரங்கள் கடந்து கடந்து அது நமக்கு நன்மைகள் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வரும் அப்படி இருந்தால் அதை தவிர்த்து கொள்ள வேண்டும் இன்னும் ஒரு சில பள்ளி வாசல்கள் இருக்கும் சில கிராமங்கள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பள்ளி வாசல்கள் நம்ம தொழுகைக்கு ஆரம்ப டயத்திலேயே போயிருப்போம் ஆனா அந்த ஆளே வராம இருப்பாங்க ஜமா தொழுகைக்காக நம்ம காத்து இருப்போம் அஞ்சு இருக்கிற இடத்துல அஞ்சு இருபது அஞ்சு முப்பது வரைக்கும் தொழுகிறோம் நன்மை எதிர்பார்த்து வந்துவிட்டோம் தொழுகையை அதனுடைய ஆரம்ப நேரத்திலே தொழுவதற்காக விட்டோம் அடுத்தவங்க நமக்காக என்ன செய்யல அவங்க வரல மற்றவர்கள் தாமதிக்கிறார்கள் என்று சொன்னால் அப்போது அல்லாஹூத்தால நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப கூலி கொடுக்கக்கூடியவன் ஜமாத்தா தொழுதால் இருபத்தி ஐந்து மடங்கு சிறப்பு நபி மொழியில இருபத்தி ஏழு மடங்கு சிறப்புன்னு அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள் தனிச்சு விட ஜமாத்தோட தொழுதால் அந்த இருபத்தி ஐந்து மடங்கு இருபத்தி ஏழு மடங்கு சிறப்புங்கிறது அது ஒண்ணு இருக்கிறது இப்ப நாம வந்து தொழுகையினுடைய ஆரம்பத்திலேயே தொழுவதற்காக வந்துட்டோம் ஆனா அடுத்தவங்க யாரும் வராமல் அடுத்தவங்க தாமதிக்கிறாங்கன்னு வைங்க அல்லது அடுத்தவங்க வரவே இல்லைன்னு வைங்க அப்ப அந்த சந்தர்ப்பத்தில் நாம அங்க பள்ளியில நிக்கிறோம் பள்ளியில துளகைக்காக காத்திருக்கிறோம்னா அப்ப இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹூத்தால என்ன செய்வான் நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப கூலி கொடுப்பான் இதை நான் ஆரம்பத்தில் மேற்கோள் காட்டி அந்த புகாரியுடைய அதிசலையை நீங்க பார்க்கலாம் பள்ளிவாசலுக்கு ஒரு ஆள் வருகிற பொழுது அவரை எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டிற்கும் அல்லாஹ் அவருக்கு ஒரு நன்மையை உயர்த்துகிறான் இன்னும் அவர்கிட்ட இருந்து அவருடைய தவறுகளை அவரை எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மையை தந்து அவருடைய பாவத்திலிருந்து ஒரு பாவத்தை மன்னிக்கிறான் என்று சொன்ன அல்லாஹுடைய தூதர் அதற்கடுத்து சொல்லுகிறார்கள் அந்த நபர் பள்ளி வாசலிலே நுழைந்து விட்டால் அவர் அந்த தொழுகையை எதிர்பார்த்திருக்கும் காலமெல்லாம் தொழுதவராகவே இறைவனிடத்தில் கருதப்படுகிறார் தான் பிரச்சனை இருக்குது அடுத்தவங்க தான் ரொம்ப தாமதமா வர்றாங்க சரி அடுத்தவங்க வரட்டுமே என்பதற்காக நாம என்ன செய்யறோம் நம்ம அந்த ஜமாத்துலகைக்காக எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் ஒருவேளை அடுத்தவங்க வராவிட்டாலும் நாம் அந்த நன்மை எதிர்பார்த்து காத்திருக்கிறோமா இல்லையா அவ அப்படி நன்மை எதிர்பார்த்து காத்து இருக்கும் பொழுது அவர்கள் தொழுதவராகவே கருதப்படுவார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்களே அப்ப இதுல உள்ள விஷயம் என்னன்னா நாம தாமதமாக போய் அடுத்தவங்க ஜமாத்து வரட்டுமே என்று இப்படி காத்திருக்கிறோம்னா அப்ப அதுல நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை குறைந்துவிடும் நாம ஆரம்பத்திலேயே போய் மற்றவர்கள் அந்த ஜமாத்தில் வந்து கலந்து கொள்வதற்குரிய வாய்ப்பு இல்லாம போகுதுன்னா அப்ப அதுல நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப அல்லாஹூத்தால கூலியை அதிகமாக கொடுக்கக்கூடியவன் இது ஒரு செய்தி அதே மாதிரி சுனனு திருமிதி என்ற ஹதீஷ் கரந்தத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆதாரப்பூர்வமான நபிமொழி இப்போ அதில் வந்து தனித்து தொழுகிறதை விட கொஞ்சம் நேரம் நம்ம காத்திருந்தோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நம்ம காத்திருந்தோம்னா நம்மோடு இன்னொருவர் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலை இருந்துச்சுன்னு சொன்னால் நமக்கு வாய்ப்பு இருந்தால் கொஞ்ச நேரம் காத்திருந்து தொழுவது அது நமக்கு கொஞ்சம் கூடுதல் நன்மையும் கிடைக்கும் ஏன்னா அந்த சொன்னனும் திருமிதி என்ற ஹதீஷ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி அபு சயீத் ரதையெல்லாம் அவங்க அறிவிக்கிறாங்க ஒரு மனிதர் வா வர்றாங்க அப்ப பள்ளிவாசல்ல ஜமா எல்லாம் முடிந்து விடுகிறது ஜமா முடிந்த பிறகு ஒரு ஆள் வந்த உடனே அப்ப ஹாதா இப்படி ஒரு ஆள் வந்து முடிஞ்ச பிறகுதான் வந்திருக்கிறாங்க தாமதமா வந்திருக்கிறாங்க இப்ப அவங்க மட்டும்தான் தனிச்சு நிக்கிறாங்க உங்களில் யார் இந்த நபருக்கு நன்மை அளிக்க கூடியவராக இருப்பார் அவரோட ஒரு ஆள் சேர்ந்து துழுவுறீங்கன்னா அப்ப அந்த கூட்டாக துழுதால் இவருக்கு கொஞ்சம் நன்மை கிடைக்குமே இப்படி இவருக்கு நன்மை கிடைப்பதற்கு உங்களில் யாராவது வருந்தீங்களா முன் வர்றீங்களா என்று அல்லாஹுவின் தூதர் கேட்கிற பொழுது ஃப காம ரஜுலுன் அப்போது ஒரு நபி தூடர் அவங்க எழுகிறாங்க ஃப சல்லா மஹு அந்த நபரோடு அந்த லாஸ்டாக வந்த அந்த நபரோடு சேர்ந்து தொழுதாங்க என்கிற ஒரு செய்தி சுனனு திருமிதி என்ற ஹதீஷ் கிரந்தத்தில் பார்க்குறோம் அப்ப இந்த செய்தி நமக்கு உணர்த்துகிற பாடம் என்னன்னா நாம தொழுகைக்காக ஆரம்பத்திலே போய் அடுத்தவங்களுக்காக காத்திருந்தாலும் நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப அல்லாஹு கூலி கொடுக்கிறவன் அப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் காத்திருக்கிற